கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்கலாக்கி இரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் கிதியோன் அவர்கிட்ட கர்த்தர் சொல்ற வசனம். கிதியோன் கிதியோன்ட்ட நீ போய் மீதியானிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பாய். அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு பலம்னு சொல்லும்போது நீ இருக்கிற பலத்தோட போன்னு சொல்றார். அதன்படி அவர் போறாரு. அந்த முந்நூறு பேரை கொண்டு பெரிய ஒரு ரட்சிப்பு கட்டளை இடுகிறார். வேதவதினால் நீ இருக்கிற பலத்தோட போன்னு கர்த்தர் சொல்றார். இந்த வேளையில நம்மளும் அநேக காரியங்களுக்கு கர்த்தருடைய ஊழியத்துக்காக இருக்கட்டும், சில வாதித்துக்கு நம்மளை நாமே நினைச்சிருப்போம், ஆண்டவர் என்னால முடியாது, ஆண்டவரே என்னால எப்படி செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா வேதம் சொல்லுது, உனக்கு இருக்கிற சின்ன பலம் இருக்குல்ல, உனக்குன்னு ஒரு பலம் இது இது ஒண்ணு இருக்குல்ல, இந்த பலத்தோட போ. அன்னைக்கு அஞ்சு அப்ப ரெண்டு பேரும் சின்னதுதான், அதை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு போச்சு தேவன். சின்ன இதா இருக்குது, அது கர்த்தருடைய கருத்து வரும்போது அது பெருகும். உங்க ஆவிக்குரிய பலன் சின்ன பலனா இருக்கலாம், ஆனா அது கர்த்தருடைய கரத்துல நீங்க சமர்ப்பித்து அவர் சொல்லும்போது செய்யும்போது அதை கொண்டு வல்லமையாக பயன்படுத்துவார். எல்லாமே தேவக்குவார். எந்த பெரிய சேனையும் மேற்கொள்ள செய்வார். அது எந்த பெரிய இதா இருந்தாலும், எந்த பெரிய காரியம் இருந்தாலும் மேற்கொள்ள செய்வார். அந்த மீதியான சேனையை ஒரு முன்னூறு கொண்டு மேற்கொள்றாங்க. வேதம் அவர்கிட்ட கிதியோன் சொல்லும்போது இருக்கின்ற பலத்தோட போ, நீ ரட்சிப்பாய், இஸ்ரவேலை ரட்சிப்பாய்ன்னு சொல்லுவார். இந்த வேலையில நம்மளும் நம்மகிட்ட கர்த்தர் சொல்றது அந்த இருக்கிற பலத்துல இன்னும் கர்த்தருக்காக வாழ்வோம். இருக்கிற பலத்தை கர்த்தருக்காக சில வார காரியங்கள் செய்வோம். கர்த்தர் சொல்லுகிற காரியம் செய்வோம். இருக்கிற பலத்துல பரிசுத்தமா வாழ்வோம். இருக்கிற பலத்துல இன்னும் ஓடுவோம். கண்டிப்பாக உங்க நீங்க நீங்களும் பரலோகத்துக்கு தேவன் ஆயத்தப்படுத்துவார். உங்க குடும்பத்தை ஆயத்தப்படுத்துவார். உங்கள் மூலம் அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்துவார். மீதியான சின்ன சேனை மூலம் ஒரு பெரிய சேனையை மேற்கொண்டார்கள். அதே மாதிரி உங்க சின்ன பலத்தின் நிமித்தம் ஒரு பெரிய சேனை, பெரிய ஜனக்கூட்டத்தை பரலோகத்தை தேவன் ஆயத்தப்படுத்துவார். பூமியிலும் நீங்க சாட்சியாக மாற்றுவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.